Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, சனி பயிற்சியானது நடக்க போகுது. சனி பயிற்சி பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சியானது நிகழ இருக்குது. ஆக்சுவலி சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து ரெண்டரை ரெண்டு வருட காலத்திற்கு இதே ராசியில் சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்க இருக்கிறாரு ஒவ்வொரு ராசிக்கும். அதன்படி மிதுன ராசிக்கு சனி பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருக்கணிதப்படி இந்த மாதிரி நாளில் கிரகணமானது நடக்க போகுது. கிரகணத்தோடு தான் இந்த சனி பயிற்சியை இந்த ஆண்டு நடக்க போகுது. மேலும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி நிகழும். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ வாக்கியப்படி திருக்கணிதப்படி எப்போ ப சனி பயிற்சி நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி நடக்க போதில் இந்த சனி பயிற்சியில் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஸோ சனி பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து விலகி மீன ராசிக்கு வராரு. மீன ராசிக்கு வந்ததுக்கு பின்னாடி கரெக்டாக மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து உங்கள் ராசிக்கு அருளாசியை வழங்குறாரு. மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறது, மரியாதை கொடுக்குற மாதிரி தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் எதிலுமே அறிவார்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்கங்களை விரும்புவீங்க. தங்களில் ஒரு சிறந்த பண்பாளர்களாக இருப்பீங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் கிரகநிலைகள் எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கிரகநிலைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதுவரை உங்களுடைய பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறாரு. மூன்றாம் பார்வையால் அயனசயன போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இப்படி பார்க்குறதோடைய அடிப்படையில் தான் இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு சனி பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
இடம் பெயரும் கர்மகாரகன் சனியால் உங்களுடைய பொருளாதார நிலை இனி மேம்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறையானது செலுத்தணும். பொதுநல காரியங்களில் இன்ட்ரெஸ்டானது அதிகரிக்கும். திருமண தடைப்பட்ட உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துல சம்மந்தம் கைகூடும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மழல செல்வம் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமானது நிறையும். உபய ராசியில் சஞ்சரிக்க போகக்கூடிய சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்கள் இந்த டைம் மேற்கொள்வீங்க. அதன் மூலம் வருமானமும் பெருகும். ஸோ தாராளமாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில் செவ்வென செய்து முடித்து அனைவருடைய பாராட்டுக்கள் பெறுவீங்க. பங்கு சந்தை, முதலீடு போன்ற இனங்கள் மூலம் திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக நாட்டமானது அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு முடிக்க முடியும். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்யறது கண்டிப்பாக செய்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் இந்த டைம் உண்டாகும். உடல்நல பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகள் கசக்கி பிழியக்கூடும். இதனால் மட்டும் உடலில் அவ்வப்போது சோர்வு உண்டாகும். முடிஞ்ச அளவு நீங்கள் உணவை நேர நேரத்துக்கு எடுத்துக்க பாருங்கள். போட்டிகளை சமாளிக்கணும். கடினமான காரியங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க முயற்சி பண்ணும். உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய திட்டங்கள் தீட்டிங்கன்னா வெற்றியானது பெற முடியும். உங்கள் நடையில் மிடுக்கானது உண்டாகும். அவ்வப்போது சிறு உடல் உபதைகள் தோன்றி மறையும். அந்த உபதைகள் தோன்றாமல் இருக்க உணவு விஷயத்தில் ரொம்ப வந்து டைம் வந்து பார்த்து சாப்பிட்ணும். அப்புறம் வசிக்கக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்ய நேரிடும். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதுரியமாக சமாளிக்க சனி பகவான் உதவுவார். சிலர் புதிய இல்லங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு பேராற்றல் உண்டாகும். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது நல்லது. சாமர்த்தியசாலி என்ற பெயர் எடுப்பீங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொள்வாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். இதனால் மகிழ்ச்சி கடலில் நீங்கள் திளைப்பீங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு சனி பயிற்சியில் கிடைக்கக்கூடிய பலன். அப்புறம் உத்தியோகத்தில் கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றணும். சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றணும். இப்படிலாம் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை எளிதில் பெறலாம். எப்போதும் நிதானமாக பேசி சக ஊழியர்களுடைய அன்பை பெறணும். இதற்கும் பயன் உண்டு. உங்கள் உடல் உழைப்பிற்கு மேல் இரண்டு மடங்கு வருமானத்தை காண்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். பயணங்கள் செய்கிறது பலன் தரும். ஸோ தாராளமாக பயணங்கள் வந்து மேற்கொள்ளலாம். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த சனி பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சாதகமாக முடிவடையும். இருந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறையானது காட்டணும். மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். புதிய முதலீடுகள்லாம் துணிந்து செய்யுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வது நல்லது. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்துடைய ஆதரவு மனதிற்கினிய பொறுப்புகள் பெறுவது உங்களுக்கு இருக்குது. உயர்ந்தவர்களுடைய நட்பானது கிடைக்கும். கட்சி பிரச்சாரங்களில் சுறுசுறுப்போடு ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது இருக்குது. அதே சமயம் எவரையும் குறைத்து மதிப்பிடாமல் செயலாற்றணும். அப்போ தான் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவரவில் முன்னேற்றமானது உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றணும். சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும். அதனால் சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் பெண்களுக்கு கணவரோடு ஒற்றுமை சுமாராக இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் இந்த சனி பயிற்சியில் நடந்து கொள்ளணும். அப்போ தான் அமைதியோடு வெற்றியானது காண முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் புத்திசாலித்தனமாக செயல்படணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண் பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்குது, வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்றிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. அப்புறம் உடற்பயிற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. பெற்றோர்களுடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டிங்கன்னா மேலும் சிறப்படைவீங்க. ஸோ பெற்றோருடைய அறிவுரைப்படி செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில சனிப்பயிற்சியில் டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரிட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க இந்த சனி பயிற்சியில் எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியோடு நின்னிங்கன்னா சமாளித்து வெற்றி காண முடியும். எதிர்ப்புகள் நீங்கும். பணவரவு மனமகிழ்ச்சி தரும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். விருப்பமானவர்களோடு சந்திப்பு ஏற்படும். ஸோ தாராளமாக உங்களுக்கு மன உறுதியோடு செயல்படலாம். அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க உங்கள் வாக்குவன்மையால் நன்மை ஏற்படும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கமோடு நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை காணப்படும். ஸோ முயற்சி பண்ணுங்க அரசாங்க ரீதியாக. அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே சமாளிப்பீங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வது உங்களுக்கு உண்டு. இது புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நீங்கள் இந்த சனி பயிற்சியில் என்ன பலன் பெறுவீங்கிறத இப்போ நான் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பொதுவாகவும் சொல்லிட்டேன். பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு செல்லணும். முடிந்தவர்கள் பாடல் பெற்ற தலங்களுக்கு செல்லணும். செல்வங்கள் குவியும். மெயினாக தாமரை மலரை அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அர்ப்பணிங்க. அவர் எல்லாவற்றையும் சீராக நடத்தி வைப்பார். இந்த சனி பகவானுடைய பயிற்சியில் உங்களுக்கு பரிகாரமாக இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோ தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு கொண்டு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி பலனோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.